சன் டிவி நடிகை ஒருத்தங்களை விஜய் டிவி சீரியல் ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் செஞ்சுருக்காரு. அது குறித்த தருணங்கள்லாம் இப்போ வெளியாகி ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. யார் அந்த நடிகர் நடிகை, வெளியான தருணங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்னத்திரை செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சன் டிவியில் ஒளிபரப்பான ரொம்பவும் ஃபேமஸான ஒரு தொடர் தான் azhagu. ஸோ அதில் poorna கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் சங்கீதா. ஸோ இவங்க ஒரு விஜே அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கும் இப்போ விஜய் டிவியில் ப்ரைம் டைமான ஏழு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்க புது தொடர் தான் ஒரு ஐயனார் துணை. இந்த ஐயனார் துணை சீரியலும் ரசிகர்களை கவர்ந்து இப்போ நல்லா போயிட்டுருக்கு. நல்ல டிஆர்பிகள் தான் வாங்கிட்டு இருக்கு. இதில் லீட் ரோலில் நடிக்கிறவர் தான் அரவிந்த். இவங்க தான் காதலிச்சு இப்போது கல்யாணமும் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட இந்த புகைப்படங்கள்லாம் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. கனா காணும் காலங்கள் சீசன் டூவில் சங்கீதா அவங்களும் அரவிந்த் அவர்களும் சேர்ந்து நடித்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ள காதல் மலர்ந்து இப்போது கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. இவங்களோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸை கீழே நீங்கள் ஷேர் பண்ணலாம். மேலும் நம்ம சேனலில் வர வீடியோஸில் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.